Welcome to my kitchen. இன்றைக்கி சிக்கன் குழம்பு வச்சுக்கலாம். அதுக்கு சட்டியில் எண்ணெயை ஊற்றிக்கலாம். சோம்பு, கருவேப்பிலை, வெங்காயம் வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்து வதக்கிக்குவோம். தக்காளி 3 பழம் அதை நறுக்கி அதை சேர்த்துக்கலாம். அது நல்லா மசிஞ்சு வரட்டும். குழம்பு பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்து அதை வதக்கி விட்டு சிக்கன் அலசி வச்சுருந்ததை அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நான் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துட்டு வீட்டில் அரைச்ச பொடி தான் சேர்க்க போகிறோம். வீட்டில் அரைச்ச ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு வறுத்து அரைச்ச பொடி, அதனால் சும்மா நான் வதக்காமல் அப்படி சேர்த்துக்கிறேன். அந்த பொடி ஒரு ஸ்பூன், மிளகுத்தூள் 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டு அதை குழம்ப கிண்டி விட்டு மூடிடலாம். வீடே மணக்குது பார்த்துக்கங்க, அவ்வளோ வாசனையாக இருக்குது அந்த பொடி. இப்போ திறந்து பார்க்கலாம். இந்த குழம்பு நல்லா கறியெல்லாம் நல்லா வெந்து கொஞ்சம் தண்ணி வற்றிருச்சு. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே சாப்பிட்ற மாதிரி நம்ம வச்சுக்கலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு குழம்பு. மல்லி இலையை தூவி இறக்கிடலாம். அந்த பவுடர் போட்டது ஸ்பைசஸ் எல்லாம் வறுத்து அரைச்சோம்ல, அந்த பவுடர் போட்டது வீடே மணக்குது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் இதே மாதிரி வச்சு பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.